ஹலோ மக்களே, இது ஒரு சண்டே விலாக் தான். சண்டே என்ன பார்த்தீங்கன்னா, நாங்கள் எப்போயுமே சண்டே ஆனாவே ஒரு பைக்கு ரோட் ட்ரிப் மாதிரி போகிறது உண்டு. அப்போ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை பசேன்னு இருந்துச்சு. சரி என்னடான்னு சொல்லி உள்ளே போயிட்டு பார்த்தா எங்கே பார்த்தாலும் அந்த கண்ணுக்கு எட்டுன தூரம் வரைக்குமே ஸ்நாச்சஸ் தான், கீரையாக தான் போட்டிருந்தாங்க. எல்லா வகையான கீரையுமே அங்கே இருந்துச்சு. என்ன இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாலக்கீரை, ஒரு சைடு பாலக்கீரை போட்டிருந்தாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சிறுகீரை, ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா சிகப்பு தண்டைக்கீரை. இதெல்லாம் பாருங்கள், பாலக்கீரைலாம் வந்து நான் கடையில் தான் பார்த்துருக்குறேன். இந்த மாதிரி நேரம் நம்மளுக்கு கண்ணுக்கு முன்னாடியே ஒரு ஆர்கானிக்காக ஒரு வெஜிடபிள்ஸ் ஒரு ஸ்நாச்சஸ் கிடைக்குன்றது நினைக்கும் போதே அவ்வளோ ஒரு ஹாப்பி ஆகிடுச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிகப்பு தண்டைக்கீரை போட்டிருந்தாங்க. அது ஃபுல்லுமே அந்த பர்பிள் கலரில் அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. நம்ம இந்த இடத்த இவ்வளோ நாளாக மிஸ் பண்ணிட்டோமே பார்க்காம அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பார்க்குறக்கே அவ்வளோ. சரி வாங்கலாமேன்னு போனால் பார்த்தா அவங்கக்கிட்ட வந்து ஜிபே கிடையாது, எங்ககிட்ட ஜிபே தான் இருந்துச்சு. சரி வாங்கலை, அப்புறம் நெக்ஸ்ட் டைம் வந்து வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு வந்தாச்சு. அழகு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.